அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி அத்திக்கடை பாலாக்குடி கிளை சார்பாக இன்று பெருநாள் இரவு தலா 250 குடும்பங்களுக்கு பித்ரா பொருட்கள், அந்த மளிகை பொருட்கள் மற்றும் அரிசி வகைகள் அனைத்தும் 250 குடும்பங்களுக்கு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் அத்திக்கடை பாலாக்குடி கிளை சார்பாக வழங்கப்பட்டது. இதற்காக பொருளாதாரம் அளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும், அதை முன்னின்று அதனுடைய ஏற்பாடுகளை செய்து அதனை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த அத்திக்கடை கிளை நிர்வாகிகளுக்கும் அருமை நண்பர்களுக்கும் சலாத்தினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இதனுடைய சேவை தொடர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டவர்களாக தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இது போன்ற சமூக சேவைகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று துவா செய்தவர்களாக அனைவருக்கும் ஈத் முபாரக் அண்ட் ஈதுல் ஃபித்ர் நல்வாழ்த்துக்கள்.